நெல்லையில் ரயில் சோதனை ஓட்டம் நடைபெற்று வருவதால் மக்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. திருச்செந்தூர் நெல்லை இடையே ரயில் சோதனை ஓட்டம் நடைபெற உள்ளதால் பொதுமக்கள் ரயில் தண்டவாளத்தை கடக்க வேண்டாம் என்று அறிவுறுத்தல் கூறப்பட்டுள்ளது. நெல்லையில் முற்பகல் பதினோரு மணிக்கு ரயில் சோதனை ஓட்டம் தொடங்க உள்ளதால் மக்களுக்கு தெற்கு ரயில்வே அறிவுறுத்தல் வழங்கியுள்ளது. மேலறிய விவரங்களை நமது செய்தியாளர் செல்வகுமாரிடம் கேட்கலாம். செல்வகுமார், முழு விவரம் என்ன?
மழையின் காரணமாக ரயில் போக்குவரத்து முற்றிலும் பாதிக்கப்பட்டது. குறிப்பாக ரயில் தண்டவாளங்களில் பல இடங்களில் அரிப்பு ஏற்பட்டதினால் இந்த தண்டவாள சேவை என்பது குறிப்பாக நெல்லை, தூத்துக்குடி உள்ளிட்ட பகுதிகளில் கடுமையாக பாதிப்பு ஏற்பட்டிருந்தது. அதே போன்று திருச்செந்தூர் இடையிலான திருநெல்வேலி திருச்செந்தூர் இடையிலான அந்த ரயில் போக்குவரத்து முழுமையாக பாதிக்கப்பட்டிருந்தது. தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய பெய்துகின்ற கனமழையின் காரணமாக திருச்செந்தூருக்கு இடையே இருக்கின்ற தாதன்குளம் பகுதியில் இந்த ரயில் பாதை முழுவதும் சேதமடைந்த காரணத்தினால் திருநெல்வேலி திருச்செந்தூருக்கு இடையேயான போக்குவரத்து முழுமையாக ரத்து செய்யப்பட்டிருந்தது. இந்த தாதன்குளம் பகுதியில் இருக்கின்ற அந்த ரயில் பாதை முழுவதுமாக தற்போது சீரமைக்கப்பட்டிருக்கின்றன. சீரமைக்கப்பட்டிருக்கின்ற இந்த ரயில் பாதையில் தற்போது இந்த ரயிலை சோதனை நடத்துவதற்கான ஏற்பாடுகளை தெற்கு ரயில்வே செய்திருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் இன்று பதினோரு மணிக்கு திருநெல்வேலியிலிருந்து இந்த சோதனை ஓட்டம் துவங்கி இருக்கிறது. அதே போன்று பிற்பகல் பதினோ அதாவது இப்போ பதினோரு மணிக்கு துவங்கி மூன்று மணி வரை இந்த இடைப்பட்ட இந்த காலங்களில் இந்த ரயில்வே தண்டவாளத்தை யாரும் கடக்க வேண்டாம். எனவே இந்த சோதனை செய்கின்ற நேரத்தில் பொதுமக்கள் உஷாராக இருக்க வேண்டும் என்று ரயில்வே தெற்கு ரயில்வே தெரிவித்திருக்கிறது. நீண்ட இடைவெளிக்கு பின்பாக கிட்டத்தட்ட அந்த கனமழையின் பின்பாக இந்த ரயில்வே சோதனை நடைபெறுகிறது. எனவே ஆங்காங்கே இருக்கக்கூடிய ரயில் தண்டவாளத்தினுடைய பாதைகள் எவ்வாறு ஸ்திரத்தன்மையோடு இருக்கிறதா என்கின்ற என்பது குறித்த ஆய்வுகள் செய்யப்பட்ட பின்புதான் இந்த சோதனை ஓட்டம் நடைபெறுவதாக தெற்கு ரயில்வே தெரிவித்திருக்கிறது. எனவே பதினோரு மணிக்கு மேல் பொதுமக்கள் இந்த ரயில்வே தண்டவாளங்களை கடக்க வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது.
உங்களுடைய தகவலுக்கு நன்றி செல்வகுமார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.